என் அன்பு குழந்தையே, நான் இங்கு பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். என் அப்பா, நீங்கள் என்னை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்று என்னை நோக்கி நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் அமைதியாக இருப்பதைக் கண்டு நீ தவித்துக் கொண்டிருப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ என்னை அறிவதற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்தவன். நீ உன்னுடைய தாயின் கர்ப்பத்திற்கு வருவதற்கு முன்பாகவே உன்னை பற்றி எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தையவன். எனக்கு எப்படி துவக்கம் என்று ஒன்று கிடையாதோ அதே போல் முடிவும் கிடையாது. நீ முதலில் என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினைகளால் நீ எடுக்கும் ஒவ்வொரு ஜென்மங்களை பற்றியும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவிகளையும் பற்றியும் நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல. இன்று முழு சரீரத்திலிருந்து நான் பேசாமல் போனாலும் பல இடங்களில் நான் வியாபித்து உனக்காக நான் உலவிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை காக்கின்ற பிராண வாயுவும் நான் தான். துக்கத்தில் நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்கும் கைகளும் நான் தான். உன்னுடைய துக்கத்தை நீ சற்று தேற்றிக்கொள். கர்ம வினைகளின் பலன்களை நான் உனக்கு சற்று அனுமதித்திருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் அது இனி உன் வாழ்க்கையில் நடக்காது. நடக்கவும் நான் விடமாட்டேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நான் உன்னை தேற்றுகின்றேன். குழந்தையே, இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன ஆசைப்பட்டாயோ, எதற்காக இத்தனை காலம் காத்து கொண்டிருந்தாயோ, அனைத்தும் உன் கைகூடி வரும் நேரம் இது. கலங்காதே என் கண்மணியே, உன்னுடைய அப்பா நான் இன்று உனக்கு வாக்களிக்கின்றேன். இப்போது இந்த நொடி எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் என்னுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கும். கலங்காதே என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்கப் போகின்றது. இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கவில்லை, கேட்டதும் கிடைக்கவே இல்லை என்றுதானே புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். இனி நீ இப்படி அழும் நிலை உன்னுடைய வாழ்க்கையில் வராது. நான் அனைத்தையும் நீக்கி உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்யப் போகின்றேன். இனி வரும் நாட்களில் நீ சந்தோஷமாகவே வாழ்வாய். நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன் என்பதை நீ எப்போது முழு மனதுடன் நம்புகின்றாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கை மாறும். நீ ஆசைப்பட்டபடியே உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. சந்தோஷமாகவும் சகல வளங்களையும் பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாகவே வாழப்போகின்றாய். என்னுடைய பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை பார்ப்பதற்காக நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள உன்னுடைய அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன்.
நான் உன்னை காத்துக் கொள்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் செல்லமே, ஆயிரம் கஷ்டங்களையும் துன்பங்களையும் மனதில் வைத்துக்கொண்டு உன் உதடு சிரிப்பதை மட்டும்தான் உலகிற்கு தெரியும். ஆனால் உன் உள்ளம் அழுவது எனக்கு மட்டும்தான் தெரியும். குழந்தையே, வாழ்வில் கஷ்டப்படுகிறாய் என்று வருத்தப்படாதே. உன் எதிர்காலம் உன் இஷ்டப்படியே அமையும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே உனக்கு தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். மாற்றங்களை தேடாதே, அனைத்து மாற்றங்களையும் நீயே உருவாக்கு. உன் எண்ணங்கள் என்கின்ற மாய சாவியை வைத்து திறக்காத அனைத்து கதவுகளையும் உன்னால் திறக்க முடியும். உன்னை தாங்கி பிடிக்கவும் தூக்கி நிறுத்தவும் நான் இருக்கிறேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு உனது கடமைகளை தொடர்ந்து செய். உனக்கான நல்ல நாள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். குழந்தையே, தீப்பந்தத்தை தலைகீழாக பிடித்தாலும் அந்த நெருப்பு மேல் நோக்கியே எரியும். அதுபோல உயர்ந்த எண்ணங்களை உடைய உன்னை கீழ் நோக்கி அழுத்த பார்த்தாலும் அது யாராலும் முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்திற்கும் நான் தான் பொறுப்பு என்று எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கை அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து எறிவதுதான் புத்திசாலித்தனம். உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக நீ மட்டும்தான் இருக்க வேண்டும். நல்லவனாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதை விட முட்டாள்தனம் வேறெதுவும் இல்லை. என் பிள்ளையே, துன்பத்தை தூரத்தில் வைத்து இன்பத்தை இதயத்தில் வை. நம்பிக்கையை உன்னுள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். நல்லதே. என் அன்பு குழந்தையே, எல்லாம் சரியாகிவிடும் என்கிறீர்கள். ஆனால் என் மனவேதனை அப்படியே இருக்கிறது அப்பா என்கிறாயா? என் கண்மணியே, எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை காலம் எதிர்மறை காலம் என்று உண்டு. இந்த இரண்டு காலங்களும் பூமியைப் போல சுழன்று கொண்டே இருக்கும். எல்லா நேர்மறை காலங்களிலும் நேர்மறையான நிகழ்வுகளே நடக்கும். நேர்மறையான விஷயங்கள் உன் செவிகளில் தொடர்ந்து கேட்கும். இறைவனையும் உனக்குள்ளே இருப்பது போல உணர்வாய். நீ வேண்டுவது அனைத்தும் எளிதில் உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலங்களில் நான் உன் அருகில்தான் இருப்பேன். ஆனாலும் உன் மனம் மாயை என்கிற வலையால் அடைபட்டு எல்லாம் உனக்கு எதிர்மறையாக நடப்பது போலவே தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்றால் இதில் நிகழ்வுகள் நிரந்தரமல்ல. நீ மட்டுமே நிஜம். நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நீ ஒரு சாட்சியே. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என் கண்மணியே, ஆகையால் என் கண்மணியே, எதை கண்டும் அஞ்சாதே, எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் கடந்து போகும். சந்தோஷமான விஷயங்களுக்கு அதிகமாக சந்தோஷப்படாதே, அதுவும் சிறிது காலம்தான். கஷ்டமான விஷயங்களுக்கும் அதிகமாக கஷ்டப்படாதே, அதுவும் கொஞ்ச காலம்தான். அனைத்தும் மாறும். எதிர்மறையான காலங்களில் உனக்கு அனைத்தும் இக்கட்டாக நடப்பது போலவே தோன்றும். உன் தந்தையின் அரவணைப்பு எப்பொழுதும் உன்னுடன் இருக்கும். ஆனால் அதை நீ உணர மறுப்பாய். ஆனால் உன் தந்தை உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? உனக்கு நல்லது செய்ய என்றென்றும் ஓடோடி வருவேன். அது எத்தனை ரூபங்கள் எடுத்தாலும் வந்து கொண்டே இருப்பேன். உனக்குள் எழும் சிந்தனைகள் உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும். அந்த எண்ணங்களை மட்டும் களையெடுத்தால் உன் சந்தோஷத்தை யாராலும் கெடுக்க முடியாது. என் கண்மணியே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தடுமாறும் வேளையில் உன்னை அரவணைத்து அழைத்துச் செல்வேன். எல்லோரும் உன்னை விட்டு விலகுகிறார்கள் என்று தோன்றும் வேளையில் நான் உன்னுடனே இருப்பேன். எங்கே சென்றாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உன் அப்பா என்னை ஒருமுறை அழைத்துவிடு, ஓடோடி வருவேன். என் கண்.